இவ்வளவு தப்பு பண்ணிருக்கேன். அதுவும் பாக்யாவோட ரெஸ்டாரண்ட் விஷயத்துல எவ்வளவு பெரிய தப்பு, எவ்வளவு ச்சே, எவ்வளவு கேவலமான செயல். இந்த வீட்ல இருந்து என்ன போக சொன்னது, உங்களெல்லாம் விட்டு நான் பிரிஞ்சது, அப்பாவோட சடங்கை செய்ய முடியாம போனது, இதெல்லாம் போட்டு அப்படியே என் தலைமையில ஒரு பாரமா இருந்துச்சுமா, குழம்பிடுச்சு.
கோபி, அப்போ என்ன நடந்துச்சுன்னா?
மா மா ப்ளீஸ் எதுவும் சொல்லாதீங்கம்மா. எனக்கு தெரியுமா அப்பாவோட ஆசை, அந்த ஆசையை நீங்க நிறைவேத்துனீங்க. ஆனா என்ன பண்றது, நானும் மனுஷன் தானே, உங்க ரெண்டு பேருக்கு நான் ஒரே பையன் தானே, எனக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல. இந்த கோபிக்குன்னு ஒரு கடமை இருக்குல்லம்மா. அப்பா இருக்கும் போதுதான் நான் அவரை சந்தோஷமா வச்சுக்கல, அவ்வளவு கஷ்டப்படுத்தி இருக்கேன். போகும்போதாவது என் கடமையை செய்யணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா முடியல. அதெல்லாம் நடக்கலைன்னு உடனே நான் சத்தியமா வேற ஒரு ஆள் ஆயிட்டேம்மா. அது ஒரு பெரிய தண்டனைமா, பெரிய தண்டனை. எந்த பையனுமே அவன் வாழும்போது அதை அனுபவிக்க கூடாது. என்னால தாங்கவே முடியலமா, அவ்வளவு பெரிய தண்டனை. ஐயோ சாரி சாரி, எல்லாருமே ஜாலியா பேசிட்டு இருந்தோம். ஆனா நான் எதிர பேசி உங்க மூட கெடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். என்ன மன்னிச்சு சாரிடா. சரி நீங்க பேசிட்டுங்க, நான் கொஞ்சம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.